ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை வருடத்தின் முதல் நாள், புது வருடத்தின் முதல் நாளில் நீங்கள் ஏற்றக்கூடிய முக்கியமான தீப வழிபாட்டு முறையை தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக மூன்று தீப வழிபாட்டு முறைகள் சொல்கிறேன். இதை நாளை காலையிலிருந்து மாலை நேரத்திற்குள்ள, அதாவது இரவு நேரத்திற்குள்ள எப்படியாவது ஒரே ஒரு தீபத்தையாவது நீங்கள் ஏற்றிடுங்க. மூன்று தீபங்கள் மிகவும் சக்தி வாய்ந்த தீபங்கள். இதில் ஒரு தீபம் ஏற்றினாலே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இதனுடன் சேர்த்து புத்தாண்டை எப்படி சிறப்பாக மகிழ்ச்சியாக கொண்டாடுவது, எந்த நேரத்தில் உடை அணிந்தால் நமக்கு நல்ல பயன்கள் கிடைக்கும், இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். ஜனவரி ஒன்றாம் தேதி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருடம் பிறக்க இருக்கின்றது. ஒவ்வொரு வருட பிறப்புமே மிகவும் சிறப்பாக இருக்கணும். இந்த வருடம் நமக்கு செல்வ செழிப்பான வாழ்க்கையை தரணும், வருடம் முழுவதும் சந்தோஷமாக இருக்கணும். அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா அந்த வருடத்தின் முதல் நாளன்றே சில விஷயங்களை தவறாமல் பண்ணணும். முக்கியமாக புது ஆடை உடுத்திக்கொண்டு வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற கோவிலுக்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்வது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். முடிந்த அளவிற்கு நாளைக்கு நல்ல செயல்களில் நம்ம ஈடுபடணும். அதுதான் நமக்கு பல நல்ல ஒரு விஷயங்களை ஏற்படுத்தும். இந்த வருடம் முழுவதுமே குலதெய்வத்தினுடைய அருள் கிடைப்பதற்கும் குலதெய்வ வழிபாடும் நாளைக்கு தவறாமல் நீங்கள் பண்ணணும். குலதெய்வத்தின் அருள் கிடைத்தாலே நமக்கு வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலவி இருக்கும். எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் முதலில் நீங்கள் வணங்கக்கூடிய ஒரு தெய்வம் குலதெய்வம். இதற்கப்புறமா இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க. புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கின்ற இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி அதிகாலை வேளையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பூக்கள்லாம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. இதற்கப்புறமா எப்பொழுதும் போல நீங்கள் ஏற்றுகின்ற காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு ஏற்றுவீங்க. அதனுடன் சேர்த்து நான் சொல்லக்கூடிய சில தீபங்களை ஏற்றுங்க. இது உங்களுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு சந்தோஷமான மகாலட்சுமி கடாட்சத்தை நிரம்பி கொடுக்கக்கூடிய ஒரு தீப வழிபாட்டு முறை தான். ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. ஒரு சிறிய அளவில் இருக்கின்ற தாம்பூல தட்டு எடுத்தாலே நல்லது. இதில் சிறிதளவு பச்சரிசியை பரப்பிக்கோங்க. நான் சொல்லக்கூடியது முதல் தீபம். இந்த தீபத்தை நீங்கள் நாளைக்கு ஏற்றக்கூடிய மூன்று தீபங்களில் ஒரு தீபம். இதில் எந்த தீபம் ஏற்ற முடியுதோ ஏற்றுங்க. பச்சரிசி பரப்பி அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபம் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்தா மாதிரி எரியணும். குபேர பகவானுக்குரிய ஒரு தீபமாக இருக்கின்றது. முடிந்தால் பச்சை நிறத்திரி போட்டுக்கோங்க.
பச்சை நிற திரி போட்டாலும் விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது குலதெய்வத்தை மனதார நினச்சிக்கோங்க, இஷ்ட தெய்வத்தை மனதார நினச்சிக்கோங்க, குபேர பகவானை மனதார நினச்சிக்கோங்க. புதன்கிழமையினாலே விஷ்ணு பகவானுக்கு உரிய ஒரு நாள். வீட்டில் விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிக்க செய்யணும் நாளைக்கு தவறாமல். இதனுடன் நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இன்னொரு ஒரு தீபம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். முக்கியமாக நாளைக்கு புதன்கிழமையோடு இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி பிறந்திருக்கிறதுனால ஒரு பச்சை பயிரை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. ஐந்து தீபங்கள் ஏற்றுங்க. ஐந்து அகல் விளக்கு அந்த பச்சை பயிருக்கு மேலே வைத்து ஐந்து அகல் விளக்கு தீபமாக ஏற்றுங்க. அதாவது இந்த தீபம் வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கமாக எரியட்டும். ஐந்து தீபமும் ஐந்து திசைக்கொன்றாக வைத்து இந்த தீபத்தை ஏற்றி உங்களுடைய பூஜை அறையில் வைங்க. இந்த ஐந்து அப்படின்றது குபேர பகவானை வசியம் செய்யக்கூடியது. இந்த பச்சை நிற தானியத்தை ஏன் பயன்படுத்துகிறோம், இந்த பச்சை பயிறு தானியத்தை ஏன் பயன்படுத்துகிறோம், பச்சை நிறத்தில் இருக்கிறது அப்படின்னா புதன்கிழமையினாலே ஒவ்வொரு கிரகத்துக்குரிய தானியங்கள் இருக்கும். அதில் முக்கியமாக இந்த முழு பாசி பயிறுன்னு சொல்லுவோம். அதை தான் இந்த புதன்கிழமையில் நீங்கள் பயன்படுத்தணும். இதை பயன்படுத்தி தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றி முடித்து விட்ட பிறகு இந்த பாசி பயிர் எடுத்துகிட்டு வந்து காக்கை குருவிகளுக்கு ஊற வைத்து உணவாக வச்சுருங்க. இதுவும் உங்களுடைய கர்ம வினைகளின் தாக்கத்தை இதுவரைக்கும் இருந்த தரித்திரம் பீடை எல்லாமே விலகச் செய்யும். அதை வந்து குருவிகள் சாப்பிட்டு விட்டு போகும் பொழுது, காக்கை சாப்பிட்டு விட்டு போகும் பொழுது நமக்கு நல்ல பலன்களை இது பெற்றுத்தரும். இது இரண்டாவது முக்கியமான தீபம். மூன்றாவது முக்கியமான தீபம், நீங்கள் நித்திய விளக்கு ஏற்றுவீங்கல்ல, கஜலட்சுமி விளக்கோ காமாட்சி அம்மன் விளக்கோ, அதில் ஐந்து அப்படின்ற எண்ணிக்கையில் டைமண்ட் கல்கண்டு போட்டு ஏற்றுங்க. இந்த டைமண்ட் கல்கண்டு போல் உங்களுடைய, அதாவது ஒரு இனிப்பு சுவை மிக்க ஒரு பொருள் இது. இதை விளக்கில் போட்டு ஏற்றும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையும் பார்த்திங்கன்னா இனிமையாக இருக்கும் இந்த வருடம் முழுவதுமே. ஒரு வருடத்தின் துவக்க நாளில் இந்த விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது. அடுத்தது எந்த நிறத்தில் வந்து உடை அணிந்தால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். விளக்கு ஏற்றக்கூடிய நேரம் பார்க்கலாம். முதலில் காலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே விளக்கு ஏற்றிடுங்க. மாலை நேரம் நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே தீபம் ஏற்றுங்க. அப்படி முடியலன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து தீபத்தை ஏற்றுங்க. அடுத்தது முக்கியமானது, இந்த வருடம் ஹனுமருக்கு உரிய ஒரு வருடம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற அருகாமையில் இருக்கின்ற ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு ஆஞ்சநேயர் வழிபாடு கட்டாயம் பண்ணணும். அங்கு கொடுக்கப்படுகின்ற செந்தூரத்தை எடுத்துக்கிட்டு வாங்க, வீட்டு பூஜை அறையில் வைங்க, தினமும் வச்சுக்கோங்க. இதுவும் உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் ஒரு பாதுகாப்பு வளையமாக உங்களை காத்தருளும்.
அடுத்தது, எந்த நிறத்தில் உடை அணிந்தால் நமக்கு நல்லது அப்படின்றத பார்த்துடலாம். பச்சை நிறத்தில் இருக்கின்ற உடையை ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, இதை தேர்ந்தெடுத்து நாளைக்கு போட்டிங்கன்னா இதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை நாளைக்கு பெற்றுத்தரும். அனைவரும் தவறாமல் இந்த விஷயங்களை தவறாமல் செய்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம் அமைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.